அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் அடங்கியிருக்கு. இந்த கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அகின சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருக்குது. இந்த கிரக நிலையால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் லாபஸ்தானம் பலம் பெறுவதால் திரிகோணம் பலம் பெறுகிறது. மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். பணவரத்து சரியாக இருக்கு. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறைகள் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கௌரவம் பார்க்கும்படியான சூழ்நிலைகள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களில் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும் வகையில் சொல்லப்படுது. இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது தொழிலாளர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் செல்ல நேரிடலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருப்பவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அரசியல் துறையிற்கு புதிய நண்பர்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் அடுத்தவர்களுடன் பற்றிய விமர்சனங்களும் கிண்டல் கேலி பேச்சு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம், எதிர்பாராத தனவரவு ஏற்படும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு உழைத்தால் அதற்கேற்ற லாபமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பெண் தொடர்பு ஏற்படும். புதிய பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயரதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றத்தை காண்பாங்க. தேவையற்ற ஆடம்பர செல்வங்களை குறைத்தால் பொருளாதார சிக்கலில் நீங்கள் கடன் வாங்கிய நிலையை தவிர்க்கலாம். வாகனங்களில் செல்கை எச்சரிக்கையுடன் ஏற்படுவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மகான்களின் ஆசியும் புதிய நண்பர்கள் மூலம் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புத்திர பாக்கியம், சுபகாரியங்கள் ஆகியவற்றில் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விவகாரங்கள் செய்வதில் தொழிலில் நல்ல முயற்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கவனமான முறையில் இருக்க வேண்டும். சேமிக்கும் பணத்தை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாய் மாமனிடம் இருந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய வரலாம். வேலையில கவனமுடன் செல்வது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் உங்களுடைய கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. இதுவரை தொந்தரவு செய்திருந்த நோய் விலகும். இதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரவேண்டிய வரக்கூடிய உபரி வருமான கடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி தன வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு தனவரவு ஏற்படுறதால விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் பூஜை செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பணவரவால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திகைக்க நோக்கி கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பயணங்கள் மூலம் உங்களுடைய ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்கும். அமைதியான வாரம். தொழில்துறையில் வியாபாரிகள், உத்தியோகர்கள் ஆகியோர் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய காலகட்டம். திறமைகளை வெளிக்காட்டும் வகையில் பல தடை தாமதங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் என்றோ என்று செய்த முயற்சிகளை உரிய பலன்களை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்படும் நண்பர்களுக்கு உதவி செய்யும் மூலம் உங்களுக்கு சூழ்நிலை உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை குணங்கள் மிக வித்தியாசமானவையாக சொல்லப்படுது. அனைவரிடமும் பணிவுடன் நடந்து கொள்வாங்க. எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு செயலும் வெற்றி காண்பிக்கக்கூடியவர்கள். அனைவரிடமும் அன்புடனும் பாசத்துடனும் பழக்குவாங்க. அனைவரிடத்திலும் அக்கறையுடன் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடமும் நன்மை இல்லாதவர்களாகவும் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வகையில் இவர்களுடைய தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள். பல நற்குணங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சிறு விஷயங்களை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிக அளவு கோபம் உடையவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மனிதரிடத்தில் மட்டுமின்றி மற்ற உயிரினிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். மனதில் அனைத்து விஷயங்களையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கை துணையின் அவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. ராசியில் பிறந்தவர்கள் காதலில் அதிக ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. காதலில் திருமணம் செய்ய வேண்டும் என்று உறுதியாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் புத்திசாலியாக இருப்பாங்க. தங்கள் வாழ்க்கை துணையை உயிருக்கு மேலாக நினைக்கக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய மூலம் இவர்கள் சந்தோஷம் அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக இருக்குது. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.